11ஆம் வகுப்பு கணிதம் மூணாவது சாப்டர் முக்கோணவியல் தேற்றம் 3.2ல் நம்ம ஒரு ஃபார்முலா ஒன்று பார்க்குறோம். என்னென்னா நேப்பியர் ஃபார்முலா, நேப்பியர் சூத்திரம். முக்கோணம் ஏபிசியில் tan A minus B by 2 is equal to A minus B by A plus B into cot C by 2 அப்படின்னு நிறுவனம். முதல்ல என்ன செய்ய போகிறோம், இதுக்கு RHS இருக்குல்ல, அதை எடுத்து எழுதிப்போம். சைன் ஃபார்முலா ஒன்று இருக்குது. அது என்னென்னா A by sin A, B by sin B, C by sin C equal to 2R அப்படிங்கிறது தான் ஃபார்முலா. இதில் இதை விட்டுடுங்க, எல்லாமே ஈக்குவல் தானே, அதனால் எல்லாமே சமந்தான். A by sin A equal to 2R. அப்போ ஏ equal to என்ன வரும்? சைன் ஏவை குறுக்க பெருக்கிட்டோம்னா சைன் ஏ இதோட சேர்ந்துடும், 2R sin A. அடுத்தது அதே போல் இதை எடுத்துப்போம். B by sin B equal to 2R அப்படின்னா பி equal to இந்த சைன் பியை குறுக்க பெருக்கணும்னா 2R sin B. அதே போல் கடைசியில் இருக்கிற சியை எடுத்துக்கிட்டோம்னா சைன் சி அந்த பக்கம் போயிட்டுனா 2R sin C அப்படின்னு வரும். இப்போ இந்த கணக்கை பொறுத்த வரைக்கும் ஏ மைனஸ் பி, ஏ அப்படிங்கிறதுக்கு பதிலாக 2R sin A, பிக்கு பதிலாக 2R sin B, இதை எழுதிக்க போகிறோம். இன்ட்டு காட் சி பை 2, அது அப்படியே இருக்கட்டும். 2R அப்படிங்கிறது ரெண்டுத்துலேயுமே பொதுவாக இருக்குது, அதை வெளியில் எடுத்துருவோம். 2R வெளியில் எடுத்துறோம். மீதி என்ன இருக்கும்னா sin A minus sin B. அதே போல் கீழேயும் 2R அப்படிங்கிறத வெளியில் எடுத்துட்டோம்னா sin A plus sin B into cot C by 2. 2R 2R cancel ஆகிடுது. மீதி இருக்கிறது sin A minus sin B by sin A plus sin B into cot C by 2ன்னு வருது. அடுத்ததாக நமக்கு formula sin A minus sin B அப்படிங்கிறதுக்கு 2 cos A plus B by 2 sin A minus B by 2 sin A plus sin B. இதுக்கு வந்து என்ன வரும்னா 2 sin A plus B by 2 cos A minus B by 2. இதோட இந்த cot C by 2ங்கிறது அப்படியே தான் இருக்கும். cot C by 2ங்கிறது மாற்றம் கிடையாது, அப்படியே தான் இருக்கும். 2 2 கேன்சல் ஆகிடுது. சைன் பை காசுனா டேனு, காஸ் பை சைன் அப்படிங்கிறது காட்டு. அதனால் இது cot A plus B by 2 இந்த இடத்துல சைன் பை காசுங்கிறது tan, tan A minus B by 2 into cot C by 2. முக்கோணம் ஏபிசியில் மூன்று கோணங்களின் கூடுதல் A plus B plus C equal to எவ்வளோன்னா 180 degree. A plus பியை மட்டும் அப்படியே வச்சுக்கிட்டு சி அந்தாண்ட கொண்டு போயிடும். 180 மைனஸ் சி. இந்த பக்கமும் ஒரு ரெண்டால் வகுக்கிறோம். எல்லா உறுப்பையும் ஒரு ரெண்டால் வகுத்துறோம். இதையும் ரெண்டால் வகுத்துறோம், இங்கேயும் ரெண்டால் வகுத்துறோம், இங்கேயும் ரெண்டால் வகுத்துறோம். 180 பை 2ங்கிறது 90 மைனஸ் சி பை 2. A plus B by 2 அப்படிங்கிறதுக்கு பதிலாக என்ன எழுதலாம்னா 90 மைனஸ் சி பை 2ன்னு எழுதலாம். அதை தான் இங்கே எழுத போகிறோம். ஏ ப்ளஸ் பி பை 2ன்னு இருக்கு இல்லையா, அதை எடுத்துகிட்டு அதுக்கு பதிலாக 90 minus C by 2 cot minus C by 2. இந்த டேன் அப்படியே தான் இருக்குது. Tan A minus B by 2 cot C by 2 இதெல்லாம் அப்படியே தான் இருக்குது. சைன் 90 மைனஸ் தீட்டானா காஸ் தீட்டா, காஸ் 90 மைனஸ் தீட்டானா சைன் தீட்டா, டேன் 90 மைனஸ் தீட்டானா காட் தீட்டா, காட் 90 மைனஸ் தீட்டானா டேன் தீட்டான்னு வரும். அதை தான் இங்கே உபயோகப்படுத்துகிறோம். டேன் தீட்டாவுக்கு பதிலாக என்ன இருக்குது? சி பை 2. Tan C by 2 into மீதி இருக்கிறது அப்படியே எழுதிக்கிறோம். ஏ மைனஸ் பி பை 2 cot C by 2. Tan C by 2 tan A minus B by 2. காட்டுங்கிறது டேனோட தலைகீழ். காட் சி பை 2 எப்படி எழுதலாம்னா 1 பை டேன் சி பை 2ன்னு எழுதலாம். Tan C by 2 tan C by 2 ரெண்டும் கேன்சல் ஆகிடுது. மீதி tan A minus B by 2 இது மட்டும்தான் இருக்குது. இதுதான் கணக்கில் வந்து எல்ஹெச்எஸ்ஸாக கொடுத்துருக்காங்க. நிறுவப்பட்டது. அவ்வளோதான்.